எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு ஒரு கதை கேட்க போகிறோம். யாரோட கதையை பற்றி கேட்க போகிறோன்னா, கதிர்வேலனோட கதையை பற்றி தான் கேட்க போகிறோம். கதிர்வேலன் அவரோட கிராமத்தில் விவசாயம் பண்ணி தான் வாழ்ந்து வந்தார். அதே மாதிரி அந்த ஊர் மக்களும் விவசாயத்தை நம்பி தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அப்படி வாழ்ந்து வந்த மக்கள் எல்லாருக்கும் ஒரு கட்டத்தில் விவசாயம் பண்ணுறதுக்கு தண்ணியே எல்லாம் போயிடுச்சு. பருவம் காலம் ஆனால் வர மழை கூட ஒழுங்காக வரவே இல்லை. அதனால அந்த ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு முடிவெடுத்தாங்க. நம்ம இந்த கிராமத்தை விட்டு நகரத்தை நோக்கி போனால் நம்மளோட பசி பஞ்சம் எல்லாம் ஓடி போயிடும் அப்படின்னு அந்த ஊரை விட்டே வெளியேற ஆரம்பித்தாங்க. ஊரில் இருக்க மக்கள் எல்லாம் வெளியேறினாலும் நம்மளோட கதிர்வேலன் மட்டும் வெளியேறவே இல்லை. ஏன்னா பரம்பரை பரம்பரையாக சின்ன வயசுலேருந்து அவர் அங்கே தான் வாழ்ந்துட்டு வராரு. அதனால் அவருக்கு அந்த ஊரை விட்டு போக மனமே இல்லை. ஊரை விட்டு போக மனசே இல்லைனாலும் பசிக்கு ஏதாவது செஞ்சு தானே ஆகணும். அப்போ தன் மனைவி வந்து சொல்கிறாங்க, பசங்க ரொம்ப பசியில் வாடி இருக்காங்க, நீங்களும் நகரம் நோக்கி புறப்பட்டு வேலை ஏதாவது கிடைக்குதா பாருங்கன்னு வழி அனுப்பி வைக்கிறாங்க. அப்படி போயிட்டுருக்க வழியில் கதிர்வேலன் ஒரு பெரிய குழியை பார்க்குறாரு. அந்த குழியிலேருந்து யாரோ கத்துற குரல் கேட்குது, எங்களை யாராவது காப்பாற்றுங்க அப்படின்னு. அப்போ எட்டி பார்க்கும் போது 4 பேர் அதில் மாட்டிகிட்டு இருக்காங்க. ஒரு மனிதர், ஒரு குரங்கு, ஒரு புலி, ஒரு பாம்பு. அந்த 4 பேரும் கதிர்வேலன் கிட்ட உதவி கேட்குறாங்க, எங்களை எப்படியாவது வெளியில் கொண்டு வாங்க, அப்படி கொண்டு வந்தீங்கன்னா எங்களால் என்ன உதவி செய்ய முடியுமோ அதை நான் உங்களுக்கு திருப்பி செய்வேன் அப்படின்னு சொன்னோன்னே கதிர்வேலனுக்கு உதவணுன்ற மனசு இருந்ததுனால ஒவ்வொருத்தரையும் வெளியில் எடுத்து விடுறாரு. அந்த 4 பேரையும் காப்பாற்றிட்டு கதிர்வேலன் நகரத்தை நோக்கி புறப்பட்டார். வேலை தேடி புறப்பட்டார். அப்படி தேடி போன வேலை எதுவுமே கிடைக்காம சோர்வோட மாலை நேரத்தில் திரும்பின கதிர்வேலனை பார்த்து ஒரு குரல் கேட்டுச்சு, ஐயா அப்படின்னு. என்ன அந்த குரல்னு பார்க்கும்போது, காலையில் காப்பாத்தினார் இல்லையா பள்ளத்துல இருந்த ஒரு குரங்க, அந்த குரங்கு கதிர்வேலனை கூப்பிடுது. கதிர்வேலனை பார்த்த உடனே மரத்துலேருந்து குதிச்சு, கதிர்வேலனை பார்த்தா ரொம்ப சோர்வாக இருக்குது, களைச்சு போய் வந்திருக்காருன்னு அதோட கையில் இருக்க திராட்சை பழத்தை கதிர்வேலனை சாப்பிட சொல்லுது. ஆனால் நம்ம கதிர்வேலனும் தயங்குறாரு. எப்படி ஒரு குரங்கு கிட்ட இருந்து அது பசியோடு இருக்கும்போது பறித்த பழத்தை நம்ம வாங்கி சாப்பிட்றது அப்படின்னு தயங்கும் போது குரங்கு சொல்லுது, காலையில் நீங்கள் எனக்கு உதவி செஞ்சீங்க இல்லையா, அதனால நீங்கள் தாராளமாக உங்கள் நண்பராக என்னை நினச்சி இந்த பழத்தை சாப்பிட்லாம் அப்படின்னு திராட்சையை கதிர்வேலனுக்கு அந்த குரங்கு கொடுத்துச்சு. கதிர்வேலன் அந்த பழத்தை சாப்பிட்டுட்டு அங்கேருந்து நடந்து போயிட்டு இருக்கும் போது இன்னொரு குரல் கேட்டுச்சு. யாருன்னு பார்த்தா காலையில் காப்பாத்தினார் இல்லையா ஒரு புலி, அந்த புலி கதிர்வேலனை கூப்பிடுது. எதுக்காக கூப்பிட்டுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஐயா, என்னோட குகையில் நிறைய தங்கம் வைரம் நகைகள் இருக்குது. அதை வச்சுட்டு நான் என்ன பண்ணுறது? அதை நீங்கள் எடுத்துகிட்டு போய் எதையாவது உபயோகம் பண்ணிக்கோங்க. காலையில் நீங்கள் என்னை காப்பாற்றுனீங்க இல்லையா, அதனால் நான் உங்களுக்கு ஏதாவது செய்யணும்னு நினச்சேன். அதனால் அதை தாராளமாக நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்னு புலி சொல்லுது. புலி சொன்னதை கேட்டு கதிர்வேலனும் குகையில் இருக்க நகையெல்லாம் எடுத்துகிட்டு புறப்பட்டார். ஏன்னா அவருக்கு பஞ்சம். இந்த நகையை வச்சுட்டு நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கும் போது, காலையில் நம்ம ஒரு ஆளை காப்பாற்றணுமே, ஒரு மனுஷனை காப்பாற்றணுமே, அவர்கிட்ட கொண்டு போய் அடகு வச்சு காசு வாங்கிக்கலாம் அப்படின்னு கதிர்வேலன் யோசிக்கிறாரு. கதிர்வேலன் யோசித்த மாதிரியே அந்த நகையை கொண்டு போய் அந்த மனிதர்கிட்ட அடமானம் வைக்கிறாரு. அப்படி வைக்கிற நகையை பார்த்துட்டு அந்த மனிதருக்கு ரொம்ப பேராசை வந்துருச்சு. இந்த நகையெல்லாம் அரசர் போடுற மாதிரி இருக்கே, நம்ம அரசர்கிட்ட இவனை மாட்டி விட்டுட்டா நமக்கு ஏதாவது லாபம் கிடைக்கும் அல்லவா அப்படின்னு சொல்லிட்டு அரசவையில் போய் உங்கள் நகையெல்லாம் ஒருத்தர் திருடிட்டான் அப்படின்னு போட்டு கொடுத்துட்றாரு. அதை பார்த்துட்டு அரசர் என்ன பண்ணுறாரு, உடனே கதிர்வேலனை கைது பண்ணணும் அப்படின்னு உத்தரவு போடுறாரு. அதே மாதிரி ரெண்டு காவலாளிகள் வந்து கதிர்வேலனை கைது பண்ணி ஜெயிலில் போட்டுடுறாங்க. அப்போ ஜெயிலில் இருந்த கதிர்வேலன் யோசிக்கிறாரு, காலையில் நம்ம உதவி செஞ்ச குரங்கு புலி எல்லாம் நமக்கு வந்து உதவி செய்யுது, ஆனால் இந்த மனிதரோ பேராசை பிடிச்சி நம்மளை இப்படி ஜெயிலில் போட வச்சுட்டாரே அப்படின்னு யோசிக்கிறாரு. அப்போது அவர் கடைசியாக காப்பாற்றின பாம்போட ஞாபகம் வருது. அப்போ பாம்பை மனசார நினச்சி கூப்பிடுறாரு. அதே மாதிரி பாம்பு வருது. அந்த பாம்பு வந்தவனே கதிர்வேலன், நண்பா, காலையிலேருந்து பல விஷயங்கள் எனக்கு நடந்துருச்சு அப்படின்னு காலையிலேருந்து நடந்த விஷயத்த எல்லாத்தையும் அந்த பாம்பு கிட்ட சொல்கிறாரு. நான் உங்களுக்கு உதவி பண்ணுறேன், நான் சொல்கிற மாதிரி மட்டும் செய்யுங்க. நான் இப்போ நேராக போய் ராணியை கடிச்சிடுறேன். கடிச்சா உடம்புல விஷம் ஏறிடும் ராணிக்கு. உடனே மருத்துவரை கூப்பிடுவாங்க. ஆனால் எந்த மருத்துவத்தாலையும் ராணியை குணப்படுத்த முடியாது. ஏன்னா நான் விஷத்தை திருப்பி எடுக்க மாட்டேன். அந்த சமயம் பார்த்து நீங்கள் காவலாளிக்கிட்ட நான் ஒரு மந்திரம் சொல்லுவேன், அந்த மந்திரத்தை போட்டால் ராணிக்கு உடனே விஷமெல்லாம் இறங்கிரும்னு சொல்லுங்கள். அதே மாதிரி காவலாளியும் உங்களை வெளியில் கொண்டு வருவான். அப்போது ராணியை போய் நீங்கள் தொட்டாலே நான் வந்து அந்த விஷத்தெல்லாம் எடுத்துக்கிறேன், அப்போது உங்களை அரசர் காப்பாற்றிடுவார் அப்படின்னு பாம்பு ஆலோசனை கொடுத்துச்சு. அதே மாதிரி ராணியும் காப்பாற்றிருச்சு அந்த பாம்பு. இதை பார்த்துட்டு அரசர் ரொம்ப நன்றி அப்படின்னு சொன்ன பிறகு கதிர்வேலன் காலையிலேருந்து நடந்த உண்மை எல்லாமே சொல்கிறாரு. சொன்னவனே அரசருக்கு ரொம்ப கோவம் வந்து அந்த ஆளை தூக்கி ஜெயிலில் போட்டுடுறாங்க. ஜெயிலில் போட்ட பிறகு கதிர்வேலனுக்கு தேவையான சன்மானத்தை கொடுத்து அனுப்புகிறாரு அரசர். இந்த கதையிலேருந்து உங்கள் எல்லாருக்கும் என்ன தெரியுது? கதிர்வேலன் மாதிரி உண்மையாக இருக்கணும். யார் செஞ்ச உதவியும் மறக்கக்கூடாது. யாராவது நமக்கு உதவி செஞ்சால் திருப்பி அவங்களுக்கு உதவி செய்ய தயங்கவும் கூடாது.